Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், கிளைமேக்ஸ் தான். எஸ், லாஸ்ட் நாலு மேட்ச் இருக்குல்ல, ரைட். அதை பற்றி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சார், வாஷ் அவுட் ஆனால் என்ன ஆகும், எத்தனை ஓவர் விளையாடணும், யார் ஜெயிப்பா, ஃபுல்லாக மழை பெஞ்சா? ஸோ அதோட விவரத்தை சொல்லலான்னு தான் வந்திருக்கேன் நான். அண்ட் திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த நோ பால் கொடுக்கல தோனிக்கு, அதனால் ரீமேட்ச் வைப்பாங்கன்னு சொன்னார். இது எங்கேருந்து இந்த தியரிலாம் வருதுன்னே தெரியல. நோ பால் கொடுக்கலன்னா ரீமேட்ச், அந்த மேட்ச் அங்கேயே முடிஞ்சு போச்சு friends. So there is no reserve day for league matches. எத்தனை மூணு KKR தான் ரெண்டு வாஷ் அவுட் ஆச்சு, ரீமேட்சாக நடந்தது இல்லை. அதே மாதிரி தான் அதுக்காகலாம் ரீமேட்ச் பண்ண மாட்டாங்க, டைமும் இல்லை. ஏன்னா முந்தா நேற்று மேட்சை நேற்று விளையாடிருக்கணும், நேற்று ரெண்டு மேட்ச் இருந்தது, இன்றைக்கி ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு, நாளைக்கு ப்ளே ஆஃப் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ that is that. அதனால தான் அந்த play off rules and regulation மழை பெஞ்சா என்ன ஆகும்னு சொல்கிறதுக்காக தான் அந்த இன்ட்ரோ ஒன்று கொடுத்தேன், ஒரு ஆள் சொன்னதை ரீமேட்ச்ன்றதை. எனிவே, இதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கன்னா, இப்போ வந்து KKR vs SRH நாளைக்கு, அது தெரியும். நாளான்னைக்கு RCB vs Rajasthan Royal. Yes, qualifier 2 ரெண்டுமே சென்னையில் நடக்க போகுது. இந்த சொன்ன ரெண்டு மேட்ச் அகமதாபாத்தில். சென்னையில் நடக்க மேட்ச் வந்து KKR SRH winner versus and winner will directly go to final Chennai, loser versus RCB Rajasthan winner கூட சென்னையில் விளாடணும் வர ஃப்ரைடே 24ஆம் தேதி. சண்டே தான் ஃபைனல், உங்களுக்கு தெரியும். இப்போ ரெயின் ப்ரெடிக்ஷன் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ரெயின் ப்ரெடிக்ஷன் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, டாஸ் போட தான் தெரியும். நானே போட்டேன் ரெயின் ப்ரெடிக்ஷன், ஒர்க் அவுட் ஆகல. பெங்களூரை ரெயின் எக்ஸ்பெக்டட் தான், பார்ப்போம். இப்போ மழை பெஞ்சா என்ன ஆகும் அதை சொல்லு. ரைட், IPL 2023 அதுக்கு எதுக்கு போகிறாங்க? போன வருஷம் ஃபைனலுக்கு மட்டும் தான் ரிசர்வ் டே இருந்தது. ஆமாம், வேறு இந்த வாட்டி அப்படி கிடையாது, எல்லா நாலு மேட்சுக்குமே ரிசர்வ் டே வச்சுருக்காங்க. அண்ட் சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் கிட்டத்தட்ட 3 நாள் விளாண்டாங்கன்னு நினைக்கிறேன் போன சீசன். ஆமாம், பிரேக் ஆகி பிரேக் ஆகி ஃபைனல் நாலு மேட்சுக்கும் ரிசர்வ் டே இருக்குது. சரி, ரிசர்வ் டேயில் வந்து நான் அப்பயும் மழை பெஞ்சா என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ரிசர்வ் டேல மழை பெஞ்சுன்னா அப்படியே குருட்டாம்பாக்கில் வெயிட் பண்ண முடியுமா என்ன? வேர்ல்டு கப்புக்கு வேறு போயாகணும். Right, winner will be decide as per the point table. Yes, இப்போ KKR vs SRH ரெண்டு நாளும் நடக்கலைன்னா KKR ஃபைனலுக்கு போயிடும். ஆமாம், ஏன்னா அவங்க டேபிள் டாப்பர், ஃபைனல் போய் வந்திருப்பாங்க சென்னை சேப்பாக்கில். SRH என்ன பண்ணும், செகண்ட் வந்ததுக்கு தண்டனையாக போயிங்க? இல்லை இல்லை, அவங்க குவாலிஃபைடு. அடுத்த மேட்சுக்கு அவங்க லூசர் ஆஃப் ஒன்று மாதிரி ஆகிடுதா, அவங்க வெயிட் பண்ணும். ராஜஸ்தான் ராயல் அண்ட் RCB ஜெயிக்கிறவங்ககிட்ட விளையாடணும். சரி, ராஜஸ்தான் ராயல் அண்ட் RCB மழை பெஞ்சா என்ன பண்ணுவேன் அப்படின்னு என்ன கேட்பீங்க. ரெண்டு ரிசர்வ் டேலையும் நான் ஒன்றும் பண்ண முடியாது, மழை is not in my control. அப்படியே மழை பெஞ்சிருச்சுன்னா ராஜஸ்தான் ராயல் தான் போகும். ஏன்னா ஸ்டாண்டிங் படி பார்த்தா தேர்ட் அவங்க, RCB fourth. RCB will be eliminated. So அந்த qualifier 2 will be SRH versus Rajasthan Royal. அதுவும் மழை பெஞ்சிட்டா என்ன பண்ணுவான்னு கேட்பீங்க. அதுவும் மழை பெஞ்சா என்ன ஆகும்னா SRH ஃபைனலுக்கு போய்டும். ஏன்னா ரேங்கிங்கில் 1 and 2, right, அவங்க தான் ஃபைனல் விளையாடுவாங்க. ஆமாம், அதுவும் மழை பெஞ்சிட்டா என்ன பண்ணுவேன் அப்படிம்பீங்க. ஃபைனலுக்குலாம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் வேறு கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு மேட்சுக்கும். பிளே ஆஃபுக்கும் எப்போதும் ஒரு ஹவர் வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும். ரெயின் அந்த மாதிரி இன்டரப்ஷனுக்கு 2 மணி நேரம். அதுவும் விளையாட முடியல, 5 ஓவர் கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா தான் டோட்டல் ரூல்ட் அவுட்னா கப்பு யாருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க. கப்பு KKRக்கு, ஏன்னா குரூப்பில் நம்பர் 1 வந்தாங்க.
இதுதான் இப்படி தான் ஒர்க் அவுட் பண்ணுங்க தியரி. எல்லா மேட்சுமே சாயங்காலம் 9 எப்போதுமே 7:30க்கு ஸ்டார்ட் ஆகிடும். 9:40க்கு வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணால் ஃபுல் 20 ஒரு மேட்ச் ஓடும். 9:40க்கு அப்புறம் நீங்கள் சேஸ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஓவராக ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும் ஒவ்வொரு 4 நிமிஷத்துக்கு. அது எல்லா கேப்டனுக்கும் தெரியும். இந்த ஒர்க் ஷீட் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஸோ அதனால் அது ஒன்றும் குழப்பம் இல்லை. திடீர்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. முதல்லேருந்து எல்லாருக்கும் தெரியும் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு. பார்ப்போம். We need interesting 40 overs. எல்லாமே 4 மேட்சை பக்காவாக விளையாடி முடிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். Rain nobody likes it, right? Update பண்ணிட்டேன், நீங்கள் சொல்லுங்கள். KKR SRH already போட்ட ப்ரிவியூ, யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன், என்னோடய ப்ரெடிக்ஷன் அண்ட் உங்கள் கருத்து எது வர சொல்லுங்கள். புரிய பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.